Thamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம vegetable soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது. இப்போ என்னென்ன காய்கறி வேணும்னு பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நான் வல்லாரக்கீரை எடுத்திருக்கேன். பீட்ரூட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. பீன்ஸ் அரை கப், கேரட் அரை கப், அவரைக்காய் கால் கப் எடுத்துக்கோங்க. இந்த காய்கறின்ட்டு இல்லை, எந்தெந்த காய்கறி வீட்டில் இருக்கோ அதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி, பாதி வெங்காயம், 2 பட்டை, இது வந்து 2 வெள்ளைப்பூடு பல், 1.5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இது வந்து தாளிக்கிறதுக்கு மிளகு, சோம்பு, கடுகு மூணும் கால் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் வந்து அரை மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டுட்டேன். இந்த மாதிரி ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ துவரம்பருப்பை முதல்ல 2 சத்தத்துக்கு வச்சிடலாம். ஏன்னா காய்கறியோடு சேர்த்து துவரம்பருப்பை போட்டோம்னா அது வேகாது, காய்கறி குழஞ்சி போயிடும். அதனால் துவரம்பருப்பை முதல்ல 2 சத்துக்கு வச்சிடலாம். இப்போ இந்த அரைக்க வேண்டியதெல்லாம் எடுத்திருக்கேன். தக்காளி, வெங்காயம், பட்டை, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சோம்புத்தூள், ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ காய்கறியை தாளிச்சுக்கிட்டு அந்த பருப்பு தண்ணியோடு ஊற்றணும். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சோம்பு, மிளகு போட்டு தாளிச்சுக்கலாம். காய்கறி ரொம்ப நேரம் இந்த எண்ணெயிலே வதக்கணுன்றதில் 2 டீஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப நேரம் வதக்கணுன்றதில் ஜஸ்ட் சும்மா அந்த சீரகம், சோம்பு இதெல்லாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி கிண்டி விட்டால் போதும். கீரை மட்டும் நீங்கள் மிளகு தக்காளி கீரை அந்த மாதிரி கொஞ்சம் கசப்பு இருக்கிற கீரை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு கிண்டி விடுங்க. இப்போ இதோட அரைச்சது சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி வேணுங்கிற அளவு சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ இதை வந்து இந்த பருப்பு அவிய போட்டிருக்கோம் இல்லையா, துவரம் பருப்பு, அது வந்து பாதி அவிய போட்டிருக்கோம். அப்போ அதோடு சேர்த்து இதை அவிய போட்டோம்னா இப்போ துவரம் பருப்பும் நல்லா அவிஞ்சிரும். இதுவும் அளவு வேகிற அளவுக்கு வெந்துடும். பருப்பு ஏற்கனவே 2 சதத்துக்கு வச்சாச்சு. இனி காய்கறியோடு போட்டு ஒரு சத்தம் 2 சத்துக்கு வச்சிடலாம். இப்போ காய்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டு இதை சர்வ் பண்ணலாம். இதை குழந்தைங்களுக்கு வந்து இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக கூட கொடுக்கலாம். காரம் இல்லாமல் கொடுக்கலாம், பச்சை மிளகாய் சேர்க்காம. ரொம்ப சத்தான ரெசிபி இது. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.